பூட்டான் ராணுவம் ஏலத்தில் விட்ட வாகனங்களை முறைகேடாக வாங்கி இந்தியாவில் பதிவு செய்தது தொடர்பாக நடிகர் துல்கர் சல்மான் மீது அமலாக்கத்துறை ஃபெமா சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
மலையாள உச்ச நடிகரான மம்முட்டி, இவருடைய மகனும் நடிகருமான துல்கர் சல்மான் மற்றும் நடிகர் பிருத்திவிராஜ் இவர்கள் எல்லாமே சொகுசு கார்களை வாங்கியதுல முறைகேடு என்று சுங்கத்துறை கடந்த மாதம் கேரளாவில ஒரு சோதனையை மேற்கொண்டது. இவர்களுடைய வீடுகள் எல்லாம் சோதனை நடத்தி துல்கர் சல்மானிடமிருந்து ஒரு சொகுசு காரையும் பறிமுதல் செய்தது. இந்த வழக்கின் அடிப்படையில அமலாக்கத்துறை அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டத்தின் கீழ் ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய பின்னணியை பார்த்தோம் என்றால், பூடான் ராணுவம் அவர்கள் பயன்படுத்திய சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட்டிருக்கிறது. ஒரு 200க்கும் மேற்பட்ட சொகுசு வாகனங்கள், லேண்ட் ரோவர் உட்பட பல சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்பட்டிருக்கிறது. இந்த வாகனங்களை சட்டத்திற்கு புறம்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் வாங்கி இமாச்சல பிரதேச மாநிலத்தில் அதை பதிவு செய்து பிறகு இந்தியாவிலேயே வெவ்வேறு மாநிலங்களுக்கு மறுபதிவு செய்து விற்பனை செய்திருக்கிறார்கள். இந்த கார்களை வாங்கியவர்கள் தான் துல்கர் சல்மான், மம்முட்டி மற்றும் பிருத்திவிராஜ் என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை தற்பொழுது இந்த ஃபெமா சட்டத்தின் கீழே, அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டத்தின் கீழே அந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். அதன்படிதான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் பாகிரதி தெருவில் இருக்கக்கூடிய இவர்களுடைய வீடுல மம்முட்டி மற்றும் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான வீடு மற்றும் அலுவலகத்துல இந்த சோதனையை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். கொச்சியிலிருந்து வந்த அதிகாரிகள் 3 வாகனங்களில் இருந்து கொச்சியிலிருந்து வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டு வருவது தெரிய வந்திருக்கிறது. வழக்கு பதிவு தற்பொழுதுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக முதற்கட்ட விசாரணையை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இன்று நடத்தக்கூடிய சோதனையில இது தொடர்பான ஆவணங்கள், இந்த வாகனங்களை வாங்கியது தொடர்பான ஆவணங்களை அவர்கள் பறிமுதல் செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். ஏற்கனவே சுங்கத்துறை நடத்திய சோதனையில் சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணங்களையும் அமலாக்கத்துறை வாங்கியிருக்கிறார்கள். இந்த சோதனைக்கு பிறகு இதில் கைப்பற்றப்பட்டது தொடர்பான விவரங்களை எல்லாம் அறிக்கையாக வெளியிடப்படும் என்றும் அதிகாரிகள் தரப்புல, அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.